ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு கார்த்திகை தீபத்துக்கு பாருங்கள், வெளியில் 2 விளக்கு. இங்கே பாருங்க அழகா 5 விளக்குகள். கடவுள் புண்ணியத்தில் மழை வரல, ரொம்ப சந்தோஷம்.
மலை காப்பாத்திட்டாரு அருணாச்சலேஸ்வரர்.
இங்கே பாருங்க, இங்கே 2, அங்கே 2 நிலவுல. இந்த வீட்டுக்கிட்ட பாருங்க,
ஒன்று ஒன்று இங்க ஒன்று. அம்மா, இங்க பாத்தியா?
இந்த வீட்டுக்கிட்ட 2, இங்கே 2.
அங்க சரி.
அப்புறம் இப்போ தான் நான் ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். அம்மா இங்கே இருக்கிற கோவிலுக்கெல்லாம் போட்டு
ஆமாங்க நண்பர்களே.
அப்புறம் வீட்டுக்கு போட்டுருக்குறாங்க. இப்போ இன்னொன்று ஆலமரத்து கருப்பராயன் கோயிலுக்கு போக போகிறோம்.
ஆமாங்க, ஆலாமரச்சாமி கோயிலுக்கு போறக்கு எனக்கு இந்நேரம் கழிச்சு ஒருத்தர் கூப்பிடுறாங்க நண்பர்களே. மாட்டேன்னு சொன்னாலும் அந்த சாமி அன்னைக்கே ஒரு நாள் போகாமுட்டு இந்த அடியா மல்ல அந்த அடியானுடைய வாழ்க்கையில இருக்கிற இருளை நீக்கி ஒளி தள்ளான்ட்டு இருந்தேன். அந்த
அங்கே வந்து அந்த ஹோம பூஜை நடத்தினவர் ஐயரு, அவர் சொன்னாராமா, இத்தனை வருஷ அனுபவத்தில் 2 கோவிலில் தான் எனக்கு சாமி வந்திருக்குது, இன்னொரு கோவில் ஒன்று சொன்னாராமா.
ஆமா ஆமாங்க நண்பர்களே.
இந்த கோவிலில் அப்படி அவர் வர்ற அன்னைக்கெல்லாம் சாமி வந்திருக்குது, தொடர்ந்து 4 நாளும் வந்திருக்குது, ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னாராமா.
அவர் சொன்னாருங்களாமா, அந்த அந்த கோயில் நிர்வாகிகிட்ட நீங்க பணம் அனுப்புனீங்களா அவர்கிட்ட சொன்னாராமா, நானும் எத்தனையோ கோயில் கும்பாபிஷேகம் பண்ண போயிருக்கிறேங்க, ஆனா ரெண்டே ரெண்டு கோயில்ல மட்டும்தான் எனக்கு சாமி வந்திருக்குதுங்க அப்படின்னாராமா.
ம்
இன்னொரு கோயில் என்ன கோயில்னு அவர் குறிப்பிட்டு சொல்லல எனக்கு.
ம் ம்
இந்த கோயில்ல வந்து அந்த யாகசாலை பூசை முதல் கால யாகசாலை பூசை என்னைக்குமே வந்து தீபம் போடும் போதும் சாமி வந்துருச்சாமா.
பயங்கரமா வந்துருச்சு.
ம்
அது இப்படி நானும் அங்க இருந்தேன்ல, இது குத்து விளக்கு கொண்டு வர விழுந்துட்டாரு.
ம் கீழே விழுகிறக்கே போயிடுறாருங்க. இப்படி விழுந்த ஏன்னா ம்
இப்படி முட்டி ஓட்டு இப்படி உட்காந்துட்டாரு. கண்ணாடியெல்லாம் இப்படி மேலே போயிடுச்சு. கையை நல்லா இறுக்கி பிடிச்சிட்டாங்க.
ம்
அந்த அன்னைக்குமே அந்த கும்பத்தை கொண்டு வந்து யாகசாலைக்குள்ள வைக்கும்போது அப்படி சாமி வந்துடுச்சு.
ம்
அப்படின்ட்டு பல்ல கடிச்சிட்டு அந்த நான் அந்த குத்து விளக்கு கொண்டு போனப்ப பார்த்தேன். அடுத்த நாளும் வந்துச்சு, அடுத்த நாளும் வந்துச்சு, அதுக்கு அடுத்த நாளும் வந்திருக்குது.
கத்து ஒரு கத்து கத்து கருப்பராயே.
நீ நந்தாதீபம் இறக்கும் போது மறுமென்மோ.
அந்த அடுத்த நாள் வந்துங்க அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்குங்க அந்த கோயில் சுத்தி வரும்போது நல்லா அப்பவும் அருள் வந்தது. ஆனா அந்த ஆலாமரத்துக்கு முன்னாடி போதுங்க அப்படியே பட்டுக்கடையா போயிட்டாரு.
ம் ம் ம்
எல்லாம் கலசத்தை நல்லா புடிச்சிட்டாங்க கும்பத்தை.
ம்
அவரையும் தாங்கி எத்தனை பேர் பிடிச்சாங்க. அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் வந்து நந்தாதேவி மேத்திற்கு வந்தாராம் வெள்ளிக்கிழமை. வியாழக்கிழமை கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருச்சு.
ம் ம்
வெள்ளிக்கிழமை நந்தாதேவி மேத்திற்கு சாயங்காலம் வந்தாராமா. அப்புறம் இவங்கெல்லாம் வெளியில் நின்றுட்டு இருந்துக்கிறாங்க.
ம்
அவர் பாட்டுக்கு விளக்க கொண்டு போய் கையில் வச்சுட்டு அங்கே என்னமோ பண்ணிட்டு இருந்துக்கிறாரு. திடீர்னு ஆன்னு ஒரு கத்து கத்திட்டு அப்படியே கீழே விழுந்துட்டாராமா.
விளக்கு கீழே வச்சோன்னே முழுந்துருக்குறாரு.
அப்புறம் எல்லாரும் ஓடி போய் விளக்கு கீழே போடக்கூடாது சாமி, அதையெல்லாம் பத்திரமா வச்சுக்கு.
ம்
அப்புறம் எல்லாரும் ஓடி போய் பார்க்கும்போது அப்புறம் கீழே விழுந்து கிடந்தாராமா. அப்புறம் அப்படியே மெதுவாக எந்திரிச்சு அப்புறம் சொன்னாராமா, எனக்கு இந்த சாமி சக்தி அதிகமாட்டிருக்குதுங்க,
ம் எப்பவுமே வரும்போதெல்லாம் சாமி வந்தனாட்டி அவருக்கு ஆச்சரியம்.
எனக்கு சாமி சக்தி அதிகங்க, சாமி வந்துட்டே இருக்குதுங்க, எனக்கு இந்த மாதிரி எங்கேயுமே வந்தது இல்லைங்க அப்படின்னு சொன்னாருங்களாமா.
கம்மனரு. ம் இங்க பாருங்க, இந்த தீப ஒளி போல உங்க வாழ்விலும் ஒளி வரட்டும்.
ஆமா, தீப ஒளி திருநாள் அன்னைக்கு நான் உங்களை வாழ்த்திக்கிறேன்.
அப்படித்தான் சொல்லி சாமி கும்பிட்டேன் நான்.
உங்க வாழ்க்கையிலும் இதே மாதிரி ஒளி பரவி நீங்க பிரகாசமா இருக்கணும். உங்க வாழ்வு பிரகாசமா இருக்கணும்.
அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.
அந்த திருவண்ணாமலையார் வந்து உங்களுக்கு எப்பவும் பக்கத்துணை இருந்து காப்பாத்தோன்னு. திருவண்ணாமலைக்கு அரகர அரகர அரோகரா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தீபம் போட்டிங்களான்னு சொல்லுங்க கமெண்ட்ல. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.